இந்த உலகம் வந்து பெண்களுக்கான உலகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பெண்கள் ஒரு முடிவு பண்ணாங்கன்னா, ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா இன்றைக்கி ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி அவங்களால பண்ண முடியாத எதுவுமே இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாமே அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க எடுக்கிறது தான் முடிவு, இன்றைக்கி அவங்க சொல்கிறது தான் இன்றைக்கி மெசேஜ், இன்றைக்கி அவங்க பண்ணுறது தான் எல்லாமே.
ஒரு new genre actually.
Okay.
College இருக்கும், கல்டிவேஷன் இருக்கும், ஃபேமிலியோடு இருக்கும். தென் அப்பா வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க, நீங்கள் வந்து உங்கள் மாதிரி யங்கர் ஜென்ரேஷன் வந்து நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும்.
ம்.
ஸோ அவங்க அப்பா எப்பவும் சொல்லும் போதும் அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் மோஸ்ட்லி.
கண்டிப்பாக வந்து அப்பா இல்லாத குழந்தைங்க, பசங்க, அது கேர்ள்ஸாக இருக்கட்டும் பாய்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த படம் பார்த்தா ஃபீல் பண்ணுவாங்க. அப்பா இல்லையே, இப்படி ஒரு அப்பா இல்லையே நமக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்மாக ஃபீல் பண்ண வைக்கும்.
அப்பா கேரக்டர் வந்து நிறைய சார் கவர்மெண்ட் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த தூய்மை இந்தியான்ற திட்டத்தில் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அது கூட மக்களுக்கு தெரியப்படுத்துறது இந்த மூவியில் வந்து.
ஓகே.
ஸோ கல்டிவேஷன் பண்ணும்போது கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு என்ன வருதுன்றது கூட மக்களுக்கு தெரியப்படுத்திருக்காங்க.
இந்த பரிசு படத்தை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே குறை கம்மி கிடையாது. ஒரு கமர்ஷியல் எல் கமர்ஷியலுக்கு தகுந்த எல்லாமே இருக்குது.
நான் கூட ஏதோ சின்ன கேரக்டர் ஏதோ இருக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து படத்தோட ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோல் ஒன்று, வில்லன் ரோல் ஒன்று கொடுத்துருக்குன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஆஹ. ஓகே.
பிரகாஷ் ராஜ் சாருக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டேட்ல அவருடைய டேட்டும் அவர் அவைலபிலிட்டி இல்லாததுனால அந்த சான்ஸ் எனக்கு வந்தது.
ஓகே.
கேர்ள்ஸ் வந்து ரொம்ப ரேர் தானே ஆர்மிக்கு போகிற சார்.
ம், ம், ம்.
ஸோ இந்த இதில் வந்து மேபி நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து இப்போது இன்ட்ரெஸ்ட் இருக்குது போகிறதுக்கு.
ஓகே.
இந்த மூவி பார்த்ததுக்கப்புறம் கூட பேரண்ட்ஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணலாம், ஓகே நம்ம பொண்ணு ஆர்மிக்கு அனுப்பலாம்.
maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் பரிசு திரைப்படத்துல சூப்பரான டீம் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்,
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
So happy to see உங்க மூணு பேரையும் பார்க்கும்போது. அஹ் Shankar sir, சினிமாட்டோகிராஃபராக இந்த படத்துல பண்ணியிருக்கீங்க.
Thank you
எப்படி ஆரம்பிச்சு இந்த பயணம்?
கலா அல்லூரி தான், அவங்க தான் டைரக்டர். ஸோ அவங்க தான் ஒரு டைம் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. கூடவே ஜான்வி ஹீரோயின் அவங்களும் இருந்தாங்க. ஸோ அந்த அது அப்படியே அதன் மூலமாக தான் இந்த பயணம் ஆரம்பிச்சது.
சுரேஷ் சார், அஹ் இந்த படத்துல வந்து டான்ஸ் மாஸ்டரா பண்ணியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
thank you.
Thanks thanks.
எப்படி ஆரம்பிச்சது இந்த பயணம்?
பரிசு பரிசு படத்தில் வந்து ஒர்க் பண்ணதில் நான் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெற்றிருக்கேன். பரிசு அப்படின்னாவே ஒரு எல்லாருக்குமே ஒரு பரிசு கிடைக்குதுன்னா ஒரு பெரிய சந்தோஷம் தானே. அந்த மாதிரி இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணதே எனக்கு ஒரு பெரிய பரிசு தான்.
ஓகே.
அந்த ஒரு ஒரு ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும்போது ஒரு ஒரு பரிசு, நிறைய பரிசு கிடச்சிச்சு இதில், ஏகப்பட்ட பரிசு இதில். இப்போ என்னென்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ணதில் ஒரு டான்ஸ் மாஸ்டராக வந்து ஒரு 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 சிங்கிள் கார்டு இப்போ பண்ணுறதுன்றது எல்லா மாஸ்டருக்குமே ஒரு ஸ்ட்ரகிள் தான். ஒரு ஒரு சாங் தான் பண்ணுவாங்க, அப்புறம் இன்னொரு மாஸ்டர் கிடைக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு மாஸ்டர் பண்ணுவாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு அந்த ஒர்க்கு ரெண்டாவது நம்மளோட பிஹேவியர் ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு கலா மேம் தான், நான் அம்மான்னு தான் கூப்பிடுவாங்களே. டே ஒன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
அவங்களுக்கு என்னென்னா இப்போது ஒர்க் பண்ணுறதும் கரெக்டாக இருக்கணும், அதே சமயத்தில் வந்து அவங்களுக்கு ரொம்ப கன்வென்ட்டாக இருக்கணும். இது ரெண்டு விஷயம் இருக்குது இல்லையா? இது ரெண்டுமே அவங்க ரொம்ப பார்ப்பாங்க. அதில் வந்து நம்ம இப்போ அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணதில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அவங்க வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இப்படி தான், இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இப்படி பண்ணால் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? அது எல்லாமே இந்த படத்தில் வந்து பரிசு மூலிமா நிறையா கற்றுக்கிட்டு இருக்கோம். நல்லா வந்திருக்கு படம்.
சிறப்பு, சிறப்பு. பயங்கரம். மேம் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அ இந்த படம் பெரிய சக்சஸ்ஃபுல்லா ஆகுறதுக்கு.
Thank you.
எப்படி Start ஆச்சு உங்களுக்கு?
Okay. ஆக்சுவலி மேடம் ஒரு கேர்ள் பேஸ் பண்ணி ஒரு ஒரு மெசேஜ் சொல்லணும் அந்த மாதிரி ஒரு தாட்டில் தான் சப்ஜெக்ட் ரெடி பண்ணாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு ஓகே நான் வந்து கரெக்டாக ஆப்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஸோ ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணி ஒரு டைலாக் எல்லாம் ரெண்டு மூணு டைலாக் கொடுத்தாங்க. அந்த கான்செப்டில் எப்படி வரும் ஸ்டோரியிலன்னு சொல்லி.
ம், ம். ஓகே. ஓ ம், ம்.
ஸோ அது சொல்லி பார்த்ததுக்கப்புறம் ஓகே பட் இன்னும் பெட்டராக ட்ரை பண்ணோன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. But Entire இதில் வந்து கேர்ள்ஸ் எப்படி இருக்கணும், ப்ரெசன்ட் ட்ரெண்டில் எப்படி இருக்கணும், ஸோ அந்த மாதிரி ஒரு எல்லாமே மிக்ஸ் ஆகி வரும்.
okay.
ஒரு New genre actually.
okay. Okay.
College இருக்கும், கல்டிவேஷன் இருக்கும், தென் வந்துட்டு ஒரு ஹாப்பியாக ஃபேமிலியோடு இருக்கும். தென் அப்பா வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
அப்பா வந்து ஒரு ரிட்டையர்டு ஆர்மி ஆஃபீஸர்.
ம்.
ஸோ அவங்க வந்து ட்ரெயின் அப் பண்ணுவாங்க கன் ஷூட்டில் வந்துட்டு. ஸோ அவங்க மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நீங்கள் வந்து உங்கள் மாதிரி யங்கர் ஜென்ரேஷன் வந்து நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அவங்க அப்பா எப்படி சொல்லும் போதும் அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் மோஸ்ட்லி. ஸோ அந்த வகையில் அந்த காலேஜு, ஃபேமிலி, கல்டிவேஷன், ஸோ இந்த மாதிரி நான் ஒரு த்ரீ ஃபோர் பாயிண்ட்ஸ் வச்சு மேடம் வந்து ஒரு நியூவாக கொண்டு வந்தாங்க. மூவி வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ஃபுல் மூவி, ஃபேமிலியோடு பார்க்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது மூவிக்குள்ளே.
ஓகே.
சாங்ஸ் நல்லா இருக்குது, ஸ்டன்ட்ஸ் இருக்குது. தென் ஒரு தூய்மை இந்தியான்ற ஒரு திட்டத்தை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க ஒரு சாங்கில்.
ஓகே.
ஒரு சாங்கில் எல்லாமே எப்படி நம்ம இருக்கிற பிளேசஸ் எப்படி இருக்குது, நம்ம எப்படி வச்சுக்கணும், வாட்டர் ரெயின் வாட்டர் எப்படி சேவ் பண்ணணும், நம்ம வில்லேஜ் எப்படி வச்சுக்கணும், ஸோ நிறைய விஷயங்கள்.
ம்.
ஸோ ட்ரீஸ் வந்து நிறையா நட்டணும்.
அந்த
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா அந்த சாங்லவே எல்லாம் வரும்.
ஒரே சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை இந்தியான்னு சொல்லிட்டு நம்ம இருக்கிற இடத்த நம்ம சுத்தமாக வச்சுப்போம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த ஒரு சாங்குக்குள்ளே அதுக்குண்டான கான்செப்ட் இருக்கு இல்லையா, அதுக்குண்டான கண்டென்ட் இருக்குல்ல, அதை தவிர்த்து வெளியே எங்கேயும் போகாமல் அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களையும் இந்த சாங்குக்குள்ளே மட்டுமே, இந்த சாங் ஒரு ஃபோர் மினிட்ஸ் இருக்குன்னா அந்த ஃபோர் மினிட்ஸில் எவ்வளோ சொல்ல முடியும், அவ்வளோ விஷயத்த மாண்டேஜாகவும் வச்சு உங்களோட அந்த என்டர்டைன்மெண்ட் டான்ஸும் வச்சு அதில் அந்த க்ளீன் இந்தியான்றதையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணி ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கோன்றது நினைக்கிறேன். பட் ஆடியன்ஸ் கையில் இருக்குது.
அந்த இப்போ கவர்மெண்ட் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த தூய்மை இந்தியான்ற திட்டத்தில் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அது கூட மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கு இந்த மூவியில் வந்து.
ஓகே.
ஸோ கல்டிவேஷன் பண்ணும்போது கவர்மெண்ட்லேருந்து நமக்கு என்ன வருதுன்றது கூட மக்களுக்கு தெரியப்படுத்திருக்காங்க. ஸோ மே என்டையர் வந்து ஒரு ஃபேமிலி நீட்டான ஃபிலிம். அது மூவிக்கு வேற you certificate கிடச்சிருக்கு, அதில் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. ம்.
ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து மூவி ஒரு ஷோ போட்டோம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ ரொம்ப அவங்க எல்லாம் பார்க்கும்போது ஒரு செவன் டு எயிட் டைம்ஸ் வந்து பிக் அப்ளாஸ் அடித்தாங்க.
ஆஹ.
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
ஓகே.
அதுவும் வந்து ஆர்மி ஆர்மி பற்றி நல்லா சொல்லியிருக்கோம்.
ம், ம்.
ஆர்மி சில விஷயங்கள் எல்லாம் அது வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
கேர்ள்ஸ் வந்து ரொம்ப ரேர் தானே ஆர்மிக்கு போகிற சார்.
ம், ம், ம்.
ஸோ இந்த இதில் வந்து மேபி நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து இப்போது இன்ட்ரெஸ்ட் இருக்குது போகிறதுக்கு.
ஓகே.
இந்த மூவி பார்த்ததுக்கப்புறம் கூட பேரண்ட்ஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணலாம், ஓகே நம்ம பொண்ணு ஆர்மிக்கு அனுப்பலாம், அந்த மாதிரி ஒரு ஐடியா கூட வரலாம்.
ஓகே. சிறப்பு.
ம் நிறைய
அண்ட் படத்துல போஸ்டர்ஸ்லாம் நெறைய பார்க்கும்போதே தெரிஞ்சுச்சு. உங்களோட கேரக்டர் எந்த மாரி கேரக்டர் படத்துல எதிர்பார்க்கலாம்?
ஸ்டூடெண்ட் மல்டி கேரக்டர். சண்டே என்ன போ ஹாலிடேஸ்ல எல்லாம் போய் அங்கே பண்ணோம், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
ம், ம்.
ஸோ இப்போது என்னோட இது வந்து எய்ம் வந்து கன் ஷூட்டு.
ஓகே.
ஸோ அதில் வந்து அப்பா வெல் ட்ரெயின் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அது ப்ராக்டிஸ் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ நிறைய விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து இருக்கும்.
ம். ஓகே.
ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆக்டிவாக இருப்பா.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் என்னுடைய.
அந்த படத்தில் இவங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
எல்லா விஷயத்துலேயும் ஒரு மோட்டிவேஷன் இருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயுமே சரி, ஃபேமிலி சைடுமே சரி, எல்லாமே நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்குல்ல, அது எந்த விஷயமா இருந்தாலும் அது வந்து இந்த கேரக்டரில் வந்து ஜாஸ்தியாக வந்து அம்மா காமிச்சிருப்பாங்க.
ஓகே.
அப்பா வந்து அப்பா கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும். ஸோ எல்லா விஷயங்களும் அம்மா அப்பாவும் ரொம்ப செல்லமாகவும் இருப்பாங்க, ரொம்ப அஃபெக்ஷனாக பார்ப்பாங்க.
ஓகே.
பட் இது ட்ரெயின் பண்ணலாம், அப்பா வெல் ட்ரெயின் பண்ணுவாங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க.
படத்துல முக்கியமான கேரக்டர் நீங்க பண்ணியிருக்கீங்க. முதல்ல உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you sir.
இந்த படம் எப்படி ஆரம்பிச்சது பரிசு உங்களுக்கு?
இதை பற்றி ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன்.
ஓகே.
என் நண்பர் ரவின்னு அவர் வந்து இந்த படத்துக்கு செலக்ட் ஆகியிருந்தாரு.
ஓகே.
அவர் தான் என்ன அந்த கம்பெனி கூப்பிட்டு போயிருந்தாரு. அப்படி போகும்போது நான் ஆஃபீஸில் இந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
மேடம், டேரக்டர் மேடம் ஏதாச்சும் வெளியே வந்தாங்க. இவர் யாரு அப்படின்னு. இவர் வந்து என்னோட ஃப்ரெண்டு, இவரும் ஆக்டர் தான், ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்படியா, ஓகே, நீங்கள் ஒரு டைலாக் ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரிப்பேர் ஆகிட்டு அவங்க முன்னாடி ஆடிஷன் பண்ணேன். பார்த்துட்டு மேடம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனாங்க. ரைட்டு, ஓகே, வெளியே எதுவுமே சொல்லிக்கல, நான் சொல்கிறேன் நீ போங்க அப்படின்னாங்க. மறுநாள் ஃபோன் வந்தது. பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெடி ஆகிடுங்க, ஷூட்டிங் டேட் சொல்கிறேன் அப்படின்னாங்க. நான் கூட ஏதோ சின்ன கேரக்டர் ஏதோ இருக்கும் போல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து படத்தோட ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோல் ஒன்று, வில்லன் ரோல் உங்களுக்கு கொடுத்துருக்குன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஆஹ.
அந்த டைம்ல வந்து இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பெரிய கேரக்டர் பண்ண வேண்டிய ஒரு இந்த ரோல் நான் பண்ண ரோல் வந்து ஒரு சினிமாவில் மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கிற ஒரு கதாபாத்திரம்.
Okay.
Prakash Raj சாருக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டேட்ல அவருடைய டேட்டும் அவர் அவைலபிலிட்டி இல்லாததுனால அந்த சான்ஸ் எனக்கு வந்தது.
Okay.
அதோட இம்பார்ட்டன்ட் அவ்வளோ சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் எங்களுக்கு வந்து முன்னாடியே ரிஹர்சல் கொடுத்தாங்க, ட்ரைனிங் கொடுத்தாங்க. இது எல்லாமே பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
Super, super sir. ம்.
But ஸ்டைலிஷாக இருக்கும் கேரக்டரு, வில்லன் லீட் கேரக்டர் நல்லா இருக்கும் என்டையர் மூவியில்.
ஓகே. Super, super sir. இந்த படத்துல மனோபாலா சார் இருந்தாருன்ற விஷயம் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அ எப்படி என்ன எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஆக்சுவலி ஃபஸ்ட்டு மேம் வந்து அவங்க டேட் கிடச்சிது சார் வந்து அப்போவே கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் இதுவாக இருந்தாங்க சார். அவங்க டேட் கிடச்சோடனே ஃபஸ்ட்டு எடுத்துடலாம், சீனியர் ஆர்டிஸ்ட் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு சார் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ஓகே. ம்ஹ்ம்.
ஸோ பண்ணிவிட்டு அவங்க சொன்னாங்க, நீங்கள் அப்புறம் எனக்கு டேட் இல்லை, டப்பிங் நீங்கள் எந்த கேரக்டர் ஒர்க் பண்ணிடுறீங்களான்னு கேட்கும்போது மேடம் வந்து சரிப்பா ரெடி சார், ஏன்னா சீனியர் மோஸ்ட் அவங்க வந்து டைரக்டர், ப்ரொடியூசர், ஆர்டிஸ்ட்டு ஸோ எல்லாம் இருக்குனால ஓகேன்னு சொல்லி சார் டப்பிங் பண்ணிட்டோம். பட் ஃபஸ்ட்டு வரும்போதே சாருக்கு வந்து அது ஏதோ அப்போவே கொஞ்சம் சிக்காக இருந்தாங்க.
ஓகே. அந்த டைம்ல. ம்.
அப்போது லாஸ்ட்டு இதில் தான் லாஸ்ட்டு அப்போது சொல்லும்போது த்ரோட் கரெக்டாக வரல, வந்துட்டு போயிட்டாங்க.
ம், ம். ம்ஹ்ம்.
அம்மா கரெக்டாக இல்லைம்மா, இது நல்லா இல்லை, நான் ஒரு டூ டூ த்ரீ டேஸ் கழிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம், ம்.
தேர்ட் டே வந்தாங்க.
ஓகே.
ஸோ வந்துட்டு சொன்னாங்க, டப்பிங் சொல்லிட்டு அந்த பாப்பான்னு கூப்பிடுங்க சொன்னாங்க. ஒன்று இப்போ ஓகேவாம்மா உங்களுக்கு?
ம்.
இல்லை சார், உங்களுக்கு ஓகே சார், உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகே சார் நான் சொன்னேன். இல்லை இல்லை உங்களுக்கு சார், எனக்கு என்ன நீங்கள் ஓகே சொன்னால் எனக்கு ஓகேன்னு சொன்னால் பக்காவாக கரெக்டாக இருந்தது சார்து.
ஓகே. ம்.
பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் சார் கூட.
ம்ஹ்ம்.
ஒரு என்ன சொல்கிறது, நார்மலாக ஒரு காமனாக இருப்பாங்க, ஒரு பந்தா காட்டுறது அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
ஓகே.
நிறைய விஷயங்கள் அவங்க பார்த்து கற்றுக்கணும், இப்படி தான் இருக்கணும், ரொம்ப குவைட்டு, ஒரு டீசெண்ட், ஐ மீன் ரொம்ப பந்தாவோ எனக்கு அது வேணும் இது வேணும் எந்த அப்ளிகேஷன் இல்லை அவங்கக்கிட்ட இருந்து. பட் நல்லா வாழ்த்துனாங்க. ஸோ ஆல் the பெஸ்ட்மா, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன், கண்டிப்பாக நல்லா வரும் மூவின்னு சொல்லி ப்ளெஸ் பண்ணாங்க. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு.
ஓகே. கண்டிப்பா.
அப்புறம் சின்ன பொண்ணு அம்மா இருக்கு, சென்ட்ரா என்னன்னா, அவங்க மூணு பேர் ஒரு ஃபேமிலி.
ம். ஓகே.
மனோபாலா சார், சென்ட்ரா என்னன்னா, சின்ன பொண்ணு அம்மா. ஓ அவங்களோட இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அந்த அவங்களோட ஃபேமிலி அந்த இதெல்லாம் நல்லா இருக்கும்.
சூப்பர்.
ஸோ எங்களது எல்லாமே கலந்து இருக்கும். ஸோ சாருக்கும் எனக்கும் ஃபைட் இருக்கு கிளைமேக்ஸ்.
ஓகே. உங்க ரெண்டு பேருக்கு தான் கிளைமாக்ஸ் ஃபைட்.
ஆ எஸ் எஸ்,
எப்படி இருக்கும் அது?
அது ரொம்ப ஸ்ட்ரகுளாக இருக்கும், பார்த்தா தெரியும்.
ஓகே. ம்.
அந்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். அங்கேருந்து ஒரு சேசிங், அப்புறம் அது ஃபுல்லாக சொல்லிட்டு அப்புறம் தியேட்டருக்கு வந்தால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காதுல்ல.
ஓகே.
ஸோ அந்த சேஞ்சிங்லேருந்து so end end card flag அதெல்லாம் வரும்போதே நமக்கு அப்படியே அட்டென்ஷனில் பார்க்குற மாதிரி இருக்கும்.
Super.
அந்த ஃபீல் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும்.
பயங்கரம். Super, super. Super.
So fight எல்லாமே நல்லா வந்திருக்கு.
Super.
Masters ரெண்டு பேருமே நல்லா சொல்லி கொடுத்தாங்க. மோஸ்ட்லி செகண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இல்லைன்னா செகண்ட் டேக்கே ஓகே இருக்கும்.
Okay.
First fight எல்லாமே ரொம்ப ஸ்டைலிஷான்னு சொல்லியிருக்காங்களா, அதெல்லாம் செகண்ட் டேக் தான். ஃபஸ்ட் ஆர் செகண்ட் அவ்வளோதான்.
Okay.
ரொம்ப டேக்ஸ் எல்லாம் எடுத்ததில்லை.
Super, super.
எங்கள் காம்பினேஷன்லன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். பட் அதுதான் மெயின் மூவிக்கு.
ம், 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 ம். நீங்க சொல்லுங்க. ம், ஒரு படத்துல நம்ம ஒரு மெயில் கேரக்டர் கூட சப்போர்ட் பண்ணி சண்டை போட்டு பண்றோன்றது வேற. ஃபீமேல் கேரக்டர் கூட பண்ணும்போது எப்படி இருந்துச்சு?
வந்து இந்த படத்தை பத்தி நம்ம ஒரு ஒரு மூணு சென்டென்ஸ்ல வந்து சொல்லணும் அப்படின்னா, எஜுகேஷன் பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மருத்துவம், ஹாஸ்பிட்டாலிட்டியை பத்தி சொல்லியிருக்காங்க, விவசாயம், இந்த மூணுத்தையும் ரொம்ப அழகா இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் காலேஜ்ல என்சிசி அப்படின்ற ஒரு விஷயம், நம்ம ஆர்மியோடைய என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்க இருக்கிற டிசிப்ளினை நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு போதிக்கிற மாதிரியான விஷயம் தான் அந்த என்சிசியோட இது. அந்த கேம்ப் மூலியமா நம்ம நாடு, நம்ம வீடு, நம்ம சுத்தி இருக்கிற இடங்களை எப்படி நம்ம கிளீனா வச்சுக்கணும், கிளீன் இந்தியா அப்படின்றத ஸ்வச் பாரத்ன்ற ஒரு விஷயத்தையும் இவங்க ஒரு சாங்ல அதை ப்ளே பண்ணியிருந்தாங்க.
ஆமா, சொன்னாங்க. ம்.
அது ரொம்ப நல்லா இருந்திருக்கு.
சூப்பர்.
அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் நடக்கிற ப்ளஸ் மைனஸ் எல்லாமே அதை வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க.
ஓகே.
அந்த ஹாஸ்பிட்டலோட டான் மாதிரி நான் அதில் ப்ளே
ம்.
கரெக்ட்.
பண்ணியிருப்பேன்.
ஆ எஸ்.
அது மாதிரி டான்ஸ் மாஸ்டர் இருந்திருக்காரு, நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இவங்களும் ஹீரோவும் நல்லா டான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஃபைட் சீன்லேயே ரொம்ப இது வந்து ரொம்ப ட்ரைனிங் நல்லா எடுத்திருக்காங்க. அதனால ஒரு வாட்டி ஃபைட் சீன்ல ஒரு நிஜமாவே உதச்சாங்க.
ஓகே. <laughs> ஓகே.
எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த பெயின் எடுத்துட்டே இருந்தது. அந்த மாதிரி ஒரு அந்த ஸ்பாட்ல நடந்தது.
ஓகே.
அந்த மாதிரி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எங்களை ரொம்ப நல்லா கவனிச்சுட்டாங்க இவங்களும் மேடமும்.
ஓகே.
எங்களுக்கு ஒரு
இல்லை, ஆக்சுவலி ரோப் ஷாட் வரும்போது சாருக்கு வந்து ஒரு சஸ்பென்ஸ் மைண்டில் ரோப் ஷாட். அப்போ தான் லஞ்சு கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் கண்டினியூட்டி இருக்கும்ல.
ம்.
லஞ்சு கம்ப்ளீட் பண்ணது ரோப் ஷாட்னாவே நமக்கு ஹையில் போகும். என்ன ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபீட் இருக்கும் க்ரேன் அது. ஸோ வந்தவுடனே நானும் இருப்பேன், சார் இருப்போம், டைரக்டர் மேடம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரோப் ஷாட் ரோப் ஷாட். இவன் வந்து சார் வந்து மேடம் ரோப் ஷாட் யாருக்கு மேடம், மேடம்க்கா எனக்கா, மேடம்க்கா, வெயிட் பண்ணு வெயிட் பண்ண சொல்ல ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணதுக்கப்புறம் சொல்லுவாங்க ஜான்விக்கு வந்து ரோப் ஷாட் அது.
<laughs> ஓகே.
பட் அவங்க எல்லாம் இவங்க பேட்ச்னால அந்த வில்லன் குரூப் எல்லாம் சீனியர் மோஸ்ட் ஃபைட்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம். சூப்பர்.
ரொம்ப கேரிங்காகவும் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாங்க, எதுவும் கீழே இதாகவுமே ரொம்ப அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வரும்போது அப்போ உடனே சொன்னாங்க, மேடம் விஜயசாந்தி மேடம் மாதிரி பண்ணுறீங்க மேடம்.
ம்ஹ்ம்.
எல்லாரும் வந்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதுக்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்லணும்.
ஓகே.
பட் கோட்டி மாஸ்டர் கூட வந்தவங்க எல்லாமே அந்த அது வந்து சும் சேசிங் மாதிரி வரும்.
ம்.
அதெல்லாம் யங்ஸ்டர்ஸ் அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஃபைட் அந்த ஸ்டண்ட்டு இவங்களும் சூஸ் பண்ணியிருக்காங்க மேடம் வந்துட்டு.
ம், ம்.
அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்டைலிஷாக ஒரு மாதிரி ஒரு இதுவாக போகும்.
ம். Okay.
இது வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள், வில்லனுக்கு எனக்கு போது அந்த ஸ்ட்ரகிள் இருக்கும்.
சூப்பர்.
அந்த ஃபேக்ட்ரி லொக்கேஷன் ஸோ எல்லாமே ரொம்ப ரிச்சாக ஸோ அந்த மாதிரி.
ஓகே. Super, super.
அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் வந்து அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு இந்த படம். கண்டிப்பாக வந்து அப்பா இல்லாத குழந்தைங்க, பசங்க, அது கேர்ள்ஸாக இருக்கட்டும் பாய்ஸாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த படம் பார்த்தா ஃபீல் பண்ணுவாங்க. அப்பா இல்லையே, இப்படி ஒரு அப்பா இல்லையே நமக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கன்ஃபார்மாக ஃபீல் பண்ண வைக்கும் இந்த படம்.
அப்பா கேரக்டர் வந்து நரேன் சார் பண்ணியிருக்காங்க. நரேன் சார்
அதுவும் இல்லாமல் கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய ஜாப் போயிருக்காங்க. அதாவது வந்து டிரைவராக இருந்திருக்காங்க, போலீஸாக இருக்காங்க, நேவியில் இருக்காங்க, ஏர்வேஸில் இருக்காங்க, எல்லாத்துலேயும் இருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து தனியாக இதுக்காகவே வந்து ஒரு தனி மெசேஜ் சொல்லியிருக்கோம். எப்படின்னா ஆர்மிக்கும் போகலாம், ஆல்ரெடி இருக்காங்க ரேர், ஆனால் வந்து ஆர்மிக்கும் போகலாம் அப்படின்றத ஒரு ஈஸியாக ஒரு வேவாக சொல்லியிருக்கலாம்.
Okay. Okay. Super.
அது கூட ஒரு நார்மல் இது, இப்போ ரெகுலர் ஜாப் மாதிரி அதுவும் இருக்கும்.
ம், ம்.
ஸோ ஆர்மிக்கு போகலாம்ன்றது ஒரு ஒரு மெசேஜ் இதில் ம் கன்வே பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஒரு மெசேஜா கன்வே கன்வே பண்ணிருக்கீங்க. சூப்பர். ஆடுகளம் ஸ் நரேன் சார் கூட நடிச்சிருக்கீன்றபோது உங்ககிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்ணு கத்துருப்பீங்க.
ஆ yes yes definitely.
என்ன என்ன கத்துக்கிட்டீங்க?
So actually first of all சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும். நல்லா கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஜஸ்ட் நம்ம வீட்டில் அப்பா எப்படி இருப்பாங்க அதே மாதிரி வாமா, நீங்கள் மூவி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா நம்ம அப்பா எப்படி பண்ணுவாங்களோ வீட்டில் இப்படி சொல்லி பண்ணுறது, அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
ஓகே.
ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலி.
ஓகே.
ஸ்பாட்டில் கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. ஏதாவது டவுட்டுன்னா கேட்டால் இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா அந்த மாதிரி சொல்லி, ஸோ ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
நாங்கள் பண்ண சீன்ஸு கூட ரொம்ப நேச்சுரலாக ரியல் அப்பா பொண்ணு பண்ண மாதிரி அதே மாதிரி இருக்கும்.
ஓகே. சூப்பர்.
அதை அதை விட இந்த ப இந்த படத்தில் வந்து லேடிஸ் ஃபைட்டு ஆக்சுவலாக வந்து எல்லாமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க ஃபைட்னாக்கா, இல்லை ஜம்ப் பண்ணுவாங்க, இப்படி தான் இருக்கும் ஃபைட்ஸ் எல்லாமே. ஆனால் இவங்க ஏரில் நிறைய ரோப் ஷாட், நிறைய வந்து ரோப் ஷாட்டு லைவாக பண்ணியிருக்காங்க, டூப் இல்லை.
ஓகே.
பார்க்கும்போது சாஃப்டாக தான் இருக்கப்பா இருக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையிலே வந்து படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஜயசாந்தி மேடத்துக்கு ஈக்குவலாக வந்து பண்ணியிருக்காங்க. ரோப்லேயே வந்து நிறைய ரிவர்ஸ் ஷாட் நிறைய பண்ணியிருக்காங்க.
அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தது வந்து இளங்கோ மாஸ்டர் அண்டு கோட்டி மாஸ்டர் ரொம்பவே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
ரெண்டு ஸ்டண்ட் இருக்கு சார் ஆக்சுவலி.
கண்டிப்பாக வந்து இந்த ஃபைட் வந்து இந்த படத்தில் நிற்கும்.
ஓகே.
ஒரு ஹீரோவுக்கு எப்படி ஒரு மாஸ் ஃபைட் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபைட் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும், பக்காவாக ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் இருக்கும்.
ம்ஹ்ம்.
So Making stunt master இது பண்ணது.
okay. ம்.
ஸோ லாஸ்ட் கிளைமேக்ஸ் வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, போராடவான்னு சாங் வரும்.
ஓகே.
அந்த சாங்குக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப போராட்டமாக ஒரு வில்லன் கூட ரொம்ப ஃபைட் பண்ணி கடைசியில் வெற்றி சக்ஸஸ் வர மாதிரி.
ஆ. ம்ஹ்ம்.
ஃபைட்லேயே வந்து சாங்
சாங்கும் ஃபைட்டும் மிக்ஸ் ஆகி
ஓ! ஒரே மாரி.
ஆ
ஆஹ.
ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்குது அதில்.
சாங்லேயே ஃபைட் பண்ணுவோம்.
அதுதான் கிளைமேக்ஸ் ஃபைட்டு.
ஓகே.
அது ரெண்டாவது வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, இவங்க ஜானுவை பொறுத்த வரைக்கும் இது பண்ண முடியாது அப்படின்றது கிடையாது. ரொம்ப கஷ்டமானது ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்த்துட்டு மூணாவது வாட்டி பண்ணிவிடுவாங்க. அது இப்போ டான்ஸ் சீக்வன்ஸ்லேயே வந்து ஒரு ஹெவி மூவ்மெண்ட் பண்ணுறமா பண்ணிவிடுவாங்க. இப்போ சொன்ன மாதிரி, இப்போ கேமராமேன் சொன்ன மாதிரி, இப்போ இந்த ஃபைட் சீக்வன்ஸில் ஏதாவது ரோப்பு இல்லைன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அந்த ஷாட் அப்படின்னாலும் அதை ரெண்டு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு அதையும் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து இப்போ ஏதாவது ஒரு வண்டி ஓட்டணும், இப்போ ஒரு கார் எடுக்கணும், ஒரு ஜீப்பு வரணும், ஒரு டிராக்டர் எடுக்கணும்னா எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. எதுவுமே என்னால் முடியாதுன்றது கிடையாது அங்கே. எதுனாலும் ஓகே பண்ணுறேன். அதுதான் இவங்களோட இது மைண்ட் செட்டே என்னென்னா, நம்மளால் முடியுன்றது தான் கான்செப்ட்டு. அதை வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயுமே வந்து என்னால் முடியும் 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 அப்படின்றது தான் இந்த படம் நல்லா வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இவங்களால எல்லாம் முடியும்னு நினச்சாங்கல்ல, அதுதான்.
அப்படியெல்லாம் நான் முடியவன்னு நினைக்கலாம். பட் டீம் ஒர்க் இருக்குல்ல, எல்லாருமே கேமராமேன் சார்லேருந்து
இல்லை
ஒன்று நிஜமாக சொல்லணும்னா ஃபைவ் சாங்ஸு, அதில் ஃபோர் சாங்ஸ் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
மாஸ்டரும் டீம் ஒர்க்கு
ஓகே.
ஒன்று வந்து ஃபைட்டு கூட மிங்கிள் ஆகி வரதுனால அது டான்ஸ் மூமெண்ட் இருக்காது. எல்லா டான்ஸ் மூமெண்ட்டுமே வந்து ஒரு நியூ கம் பண்ண மாதிரியே இருக்காது.
ஓகே.
எல்லாமே அவ்வளோ ப்ராக்டிஸுக்கும் மாஸ்டர் தான்.
ம். Super master.
ரொம்ப
எல்லாம் சிங்கிள் மாஸ்டர் மாஸ்டர்
நல்லாவே வந்திருக்கு. நல்லா அதாவது வந்து இந்த பரிசு படத்தை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே குறை கம்மி கிடையாது. ஒரு கமர்ஷியல் எல் கமர்ஷியலுக்கு தகுந்த எல்லாமே இருக்குது.
ஓகே.
சென்டிமெண்ட் இருக்குது, சாங்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது, காமெடி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதை விட வந்து நல்ல மெசேஜ் இருக்குது. படத்தில் ஒரு நல்ல மெசேஜ் இருக்குது. அதையும் தாண்டி ஃபேமிலியோடு பார்க்குற ஒரு என்டர்டெய்னர், ஃபேமிலியோடு பார்க்குற ஒரு என்டர்டெய்னர், நீட்டான ஃபிலிம்.
ஒரு நீட்டான ஃபிலிம், ஒரு ட்ரிங்க்கு ஸ்மோக்கிங் எந்த எதுவும்
கண்டிப்பாக எல்லாரும் வந்து தேட்டரில் பார்க்கணுன்றது என்னுடைய.
லிரிக்ஸ் எல்லாமே நம்ம ஒரு வாட்டி கேட்டாலே நமக்கு ரொம்ப பிடிக்கிற மாதிரி, ரொம்ப ஹார்ட் டச்சிங் அந்த மாதிரி லிரிக்ஸு, ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது சாங்ஸ் எல்லாமே நமக்கு வந்துட்டு.
Okay. ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி location, then choreography, so photography, so எல்லாமே ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது.
ம்ஹ்ம். Super, super, super. படம் ரிலீஸ் ஆகப் போகுது தியேட்டர்ல. இந்த படத்த மக்கள் தியேட்டர்ல வந்து பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் நீங்க எல்லாரும் தனித்தனியா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த படம் வந்து நம்ம சமூகத்துக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு முன்மாதிரியான படமாக இருக்கும். இந்த படம் பார்க்கறதுக்கு மூலிமா நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஒரு ஃபாதருடைய அவருடைய கனவு, அந்த பெண் எப்படி வந்து கொண்டு போய் ஜெயிக்கிறா, அந்த பெண் எப்படி வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொண்டு வரா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இது வந்து எல்லாரும் தேட்டரில் வந்து பார்த்து ஆதரவு கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஒரு காரணம் இல்லை, நிறைய இருக்குது. பட் நீங்கள் சொன்னது ஒரு ஒரு காரணம்னா நான் சொல்கிறேன், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இப்போ ஆர்மிக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஒரு பேரண்ட்ஸ் பார்க்கும்போது இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கவர்மெண்ட்ல இருந்து வருது, நிறைய சப்போர்ட் இருக்குது கேர்ள்ஸ்க்கு போது ஒரு அவங்க டெஃபினட்டாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓகே. ம், ம்.
அட் the same time ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு இதுவாக இருக்கும், அம்மா அப்பா சொல்கிறத நம்ம கேட்கணும், கேட்டுட்டு அவங்களோட ஆம்பிஷன் வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணணும்.
புரியுது. ம், ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஓவர் மெசேஜ் இல்லாமல் இது கண்டிப்பாக ரீச் ஆகும்.
ம், ம். ம், ம். Okay.
At the same time two boys இருப்பாங்க, டூ த்ரீ பாய்ஸ் கூட இருப்பாங்க.
ம், ம்.
அவங்க ஒன் சைடு லவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் நம்ம ஸ்டடீஸும் டிஸ்டர்ப் ஆகாது. அவங்க கூட ஒரு பொலைட்டாக டீசெண்டாக இருப்பாங்க. எவ அந்த டைம்க்கு இது பண்ணுவாங்க தவிர மற்றபடி ஃபைனலில் வந்து அவங்களே ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஹியூமரஸான டூ கேரக்டர்ஸ் அது. ஸோ என்டையரில் ரொம்ப ஒரு டீசெண்டான ஃபிலிம். டெஃபினட்டாக எல்லோரும் ஒரு ஃபேமிலியோட தியேட்டருக்கு வந்து பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
கண்
ஸோ இந்த மாதிரி ஜானரில் நெக்ஸ்ட் பிக்சர்ஸ் வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கும்.
Super, super ma'am. Next master சொல்லுங்க.
இந்த படம் வந்து எல்லோரும் தேட்டரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் டீமோடு விரும்புறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த உலகம் வந்து பெண்களுக்கான உலகம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பெண்கள் ஒரு முடிவு பண்ணாங்கன்னா, ஒரு விஷயத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா இன்றைக்கி ஈஸியாக பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி அவங்களால பண்ண முடியாத எதுவுமே இல்லை. ஒரு டைமில் வந்து எல்லாமே வந்து ஜென்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, அவங்க இப்போ கேர்ள்ஸ் எல்லாம் வந்து பின்தங்கி இருந்தாங்கன்ற மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லாமே அவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க எடுக்கிறது தான் முடிவு, இன்றைக்கி அவங்க சொல்கிறது தான் இன்றைக்கி மெசேஜ், இன்றைக்கி அவங்க பண்ணுறது தான் எல்லாமே. அதுக்கு எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம். அப்படின்றப்போ இந்த படமும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு உண்டான படம். அதாவது வந்து எந்த விதத்துலையும் வந்து பெண்கள் வந்து அதாவது தாழ்மையானவங்க கிடையாது, அவங்க எதுக்கும் பயப்படவும் மாட்டாங்க, இதில் வந்து போல்டாக இருப்பாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் கன்வே பண்ணி சொல்லலாம், செய்யலாம், உங்களால் பண்ண முடியுன்றது தான் இந்த படம். இந்த படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து ஹாப்பியாக ஒரு ஃபேமிலியோடு வரலாம். அதாவது சின்ன குழந்தைய கூப்பிட்டு வரலாம், வயசானவங்க கூப்பிட்டு வரலாம். இதில் வந்து ஒரு லிமிட் இருக்கும்ல, இவங்க தான் போய் பார்க்கணும், அவங்க தான் போய் பார்க்கணும், அது கிடையாது. ஃபேமிலியில் எத்தனை மெம்பர் இருக்காங்களோ அத்தனை பேருமே பார்க்கலாம். எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும்.
அன்லிமிட்டெட்.
ஆ அன்லிமிட்டெடு, அது சொன்ன மாதிரி அன்லிமிட்டெட், எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த ஒரு விஷயத்துக்காக இந்த படத்தை வந்து எல்லாருமே பார்க்கணுன்றது ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போது இந்த படத்துக்குள்ளே ஒரு ஃப்ரேமுக்குள்ளே என்ன தேவைப்படுது அப்படின்றத நம்ம சொன்னோன்னா, தயாரிப்பாளர் இருக்காங்க இல்லையா, கலா அல்லூரி மேம், அந்த அம்மா, எங்கள் அம்மா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த ஃப்ரேமுக்குள்ளே அம்மா இது வேணும் அப்படின்னா அது என்ன செலவாகுது ஏதாவது அதெல்லாம் கிடையாது. மாஸ்டர் நல்லா வருமா? கேமராமேன் சார் கேட்பாங்க, சார் நல்லா வருமா சார், நல்லா இருக்குமா சார், உங்களுக்கு ஓகே சார், மாஸ்டர் உங்களுக்கு ஓகேவா, ஓகே. அப்போ அது என்ன ஏதெல்லாம் கேட்க மாட்டாங்க, உடனே வந்து சாங்ஷன் பண்ணி டக்குன்னு எங்களுக்கு அந்த ஃப்ரேமுக்குள்ளே என்ன தேவை இன்றைக்கி படம் நல்லா வந்திருக்கு, இன்றைக்கி சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, நாங்கள் சொல்கிறது கான்ஃபிடென்ட் காரணமே அவங்க தான். அது இருந்தால் தானே நாங்கள் சொல்ல முடியும். ஒரு பழமொழி இருக்குல்ல, சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும், சட்டியில் எதுவுமே இல்லைன்னா அகப்பையில் எதுவுமே வராதுல்ல. இவங்க நிறைய கொடுத்துட்டாங்க, அந்த விஷயத்தை இதுக்குள்ளே கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான் எங்களுக்கு தெரிஞ்சு. அதனால் ஆடியன்ஸ் எல்லாமே வந்து தைரியமாக இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்க்கலாம். பெண்களுக்கான படம், பெண்களுக்கு முன்னுரிமையான படம், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு.
கண்டிப்பா. சூப்பர். சார் நீங்க சொல்லுங்க.
இந்த பரிசு படத்தை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் ஹிட், கமர்ஷியல் படம் கண்டிப்பாக கமர்ஷியலாக ஹிட் அடிக்குன்றது நம்புகிறோம். ஏன்னா எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்குது. அதாவது வந்து காமெடியாக இருக்கட்டும், சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஃபைட்டு சீக்வன்ஸ் எல்லாம் சாங்கு இங்கே எல்லாமே எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்க்கணும்.
கண்டிப்பா. படம் ரிலீஸ் ஆகுது தியேட்டர்ல. உங்க எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய வெற்றி பெற்று நீங்களும் நிறைய படங்கள் பண்ணணும்.
Thank you, thank you,
அதுக்கும் என்னோட சார்பா, maalaimalar சார்பா பெரிய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much sir.
thank you.
Lovely.
Thank you, thank you, thank you so much.